எங்கே இந்த சோப்பு வாங்கினாங்கன்னு தெரில. நான் நினச்சேன் ரேஷன் கடையில் எதுவும் வாங்கியிருப்பாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் எங்கே வாங்கியிருக்காங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குதேடா, புரிய மாட்டேங்குதேடா. புதுசாக இருக்குது, போடலாமா வேணாமா? இல்லை எங்கள் அக்கா காரி எதுவும் வாங்கி வச்சுருந்தாலா? நம்ம பாட்டுக்கு போட்டு அவள் வந்து அப்படியே வானத்துக்கும் பூமிக்கும் ஜிங்கு சக்கு ஜிங்கு சக்குன்னு ஆடுவா. தேவையா எதுக்கு? எங்கே செஞ்சுருக்காங்க? சமயபுரத்தில் செஞ்சுருக்காங்க. எல்லாம் போட்டிருக்க ரைட்டு. எங்கே போட்டிருக்க, என்னென்ன ஆட் பண்ணியிருக்க, இது குளிக்கிற சோப்பு, சாண்டில் பர்ஃப்யூம் எல்லாம் சேர்த்துருக்க ரைட்டு. இது எவன் எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தது யாருன்னு தெரிய மாட்டேங்குது. என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணணும். வாசனை வேறு தூக்குது. 30 ரூபா தான், 75 கிராம். எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்க ரைட்டு, எல்லாம் ரைட்டு. ஆனால் யார் வாங்கினான்னு தெரிய மாட்டேங்குதே. மணக்குது, யூஸ் பண்ணலாமா வேணாமா? சரி பிரித்து பார்ப்போம். நம்ம சொந்தமாக காசு போட்டு வாங்குற மாதிரியே இருக்கேடா கவர்லாம் பண்ணி. ஏ வர்றா, சோப்பில் பிரிண்ட் அடிச்சிருக்காங்க, அது பேர் தான் அடிச்சிருக்காங்க பாரு. புதிய குறிஞ்சி சந்தனம் போட்டு குளிச்சா சொறி சிரங்கு தீந்துடும். காடி கிராஃப்ட் எம்கேஎஸ் நியூ குறிஞ்சி புதுசு. பேக்கேஜிங்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் யார் வாங்கிட்டு வந்தான்னு தான் தெரியலை. போடலாமா வேணாமா? போட்டால் சண்டை வரும். போட்டு தான் பார்ப்போம்.